அது மட்டும் இல்ல இன்னொரு செய்தி இந்த நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் திரு ஓபிஎஸ் பி எஸ் எங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அந்த காட்சியும் இந்த எல்இடி திரையரங்களை பாருங்க மதிக்கக்கூடியவர் இப்படி தப்பித்தனமாக நடந்து கொண்டாரு ஒரு தகுதியே இல்லாமல் இப்படி அவர்களே பேசிட்டாங்க யாரு இவர் ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தில் இவர்களை எல்லாம் அழைத்து அங்க இருக்கின்ற கேண்டீனுக்கு அழைச்சிட்டு போய் இந்த ஆட்சியை ஏதாவது தொந்தர கொடுக்க வேண்டும் திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்களை விசமத்தனமாக அவர்களை வெளியேற்றிட்டு இவர் வந்தார் இப்பொழுது என்னாச்சு என்னைக்கு நல்லது செஞ்சோம் நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா ஆக இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்கிறார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்துக் கொள்வான்